இன்னைக்கு விவசாயிகள் தினம், அதை பற்றி இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்திருக்கிற ஒரு ஆர்டிக்கிளை பார்க்கலாம். எக்ஸ்பிளைன்டு, விளக்கப்பட்டுள்ளது. Significance and history of Kisan Divas or National Farmers Day. Kisan Divas Hindi word, விவசாயிகளின் தினம், அதனுடைய சிறப்பு மற்றும் வரலாறு. கிசான் திவஸ் எதுக்காக கொண்டாடப்படுது, அது எப்போலேருந்து கொண்டாடப்பட்டது, எப்படி அது கொண்டாட ஆரம்பித்தாங்க அப்படிங்கிறத இந்த ஆர்டிக்கலில் நம்ம பார்க்கலாம். National Farmers Day 2020. This year Kisan Divas takes place against the backdrop of intensifying farmers' protest on the borders of the national capital. இந்த வருடம் விவசாயிகள் தினம் எப்படி கொண்டாடப்பட்டு இருக்கு? Backdrop of intensifying farmers protest, ஃபார்மர்ஸோட protest, விவசாயிகளின் போராட்டம் ரொம்பவும் தீவிரமடைஞ்சிருக்கு. இந்த பின்புலத்தை வச்சுட்டு நம்ம இன்னைக்கு விவசாயிகள் தினம் கொண்டாடுறோம். ஃபார்மர்ஸோட ப்ரொட்டஸ்ட் எங்கே நடந்துகிட்ருக்கு? On the borders of the national capital, Delhi capital, இந்தியாவின் கேபிட்டல் டெல்லியோடைய எல்லை பகுதியில் விவசாயிகள் முற்றுகையிட்டு தீவிரமாக போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்களுடைய உரிமைகளை கேட்டு. இந்த photography Charan Singh, former prime minister Charan Singh addresses a Kisan rally on his birthday in Delhi. டெல்லியில் விவசாயிகள் ஊர்வலத்தில் பேசும்போது 1878இல் பேசும்போது எடுத்த ஒரு photo. National Farmers Day or Kisan Divas is celebrated across the country on December 23. India முழுவதும், நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது தேசிய விவசாயிகள் தினம் அல்லது கிசான் திவஸ் ஆன் டிசம்பர் 23, டிசம்பர் மாதம் 23ஆம் நாள். எதுக்கு? டு ஆனர் இந்தியாஸ் ஃபார்மர்ஸ், இந்திய விவசாயிகளை பெருமைப்படுத்துவதற்காக. And mark the birth anniversary of the nation's fifth Prime Minister Chaudhary Charan Singh. நாட்டின் ஐந்தாவது பிரதம மந்திரி சௌத்ரி சரண் சிங் அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு, மார்க் the birth anniversary, அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இது கொண்டாடப்படுகிறது. This year Kisan Divas takes place against the backdrop of intensifying farmers' protest on the borders of the national capital.
தேசிய தலைநகரம் டெல்லி. டெல்லியோட பார்டரில் விவசாயிகள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் இந்த வருடம் கிசான் திவஸ் கொண்டாடப்படுகிறது. Lakhs of farmers from across India have joined the movement. Lakhs of farmers, லட்சக்கணக்கான விவசாயிகள் இந்தியா முழுவதிலுமிருந்து have joined the movement, இந்த இயக்கத்தில் இணைந்திருக்கிறார்கள். Now entering its second month, ரெண்டாவது மாதமாக அவங்களுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாவது மாதத்துக்குள்ளே வந்துட்டாங்க. Against the BJP led government's, பிஜேபியால் நடத்தப்படும் அரசாங்கத்தின் controversial farm laws. Controversial farm laws அப்படின்னா சர்ச்சைக்குரிய விவசாய சட்டங்களை எதிர்த்து விவசாயிகள் இந்த வருடம் போராடிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது மாதமாக போராடுறாங்க. 30 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. But why is December 23 celebrated as National Farmers Day? ஏன் இந்த நாளை நேஷ்னல் ஃபார்மர்ஸ் டேன்னு கொண்டாடுறாங்க? In 2001, the government decided to recognise Chaudhary Charan Singh's contribution to the agriculture sector. Agriculture விவசாயத்துறைக்கு, விவசாயத்திற்கு சரண் சிங்கோட பங்களிப்பை நினைவு கூறும் வகையில் கவர்மெண்ட்டு, அரசாங்கம் 2001இல் இதை கொண்டாட தீர்மானித்தது. வெல்ஃபேர் ஆஃப் ஃபார்மர்ஸ், விவசாயிகளின் நலத்துக்காகவும் விவசாய வேளாண் துறைக்கும் சரண் சிங் செஞ்சிருக்கிற பங்கு, அவருடைய பங்களிப்பு, அதை மதிப்பு கொடுப்பதற்காக அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு இந்த கிசான் திவஸ் கொண்டாடப்படுகிறது. By celebrating his birth anniversary as Kisan Diwas. Since then, அதிலிருந்து 2001லேருந்து December 23 has been observed as National Farmers Day. Generally awareness campaigns and drives are organised. எப்போவுமே அவேர்னஸ் கேம்பெயின்ஸு, மக்களுக்கு விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் நாடு முழுவதும் நடக்கும். டு எஜுகேட் பீப்புள், எஜுகேட் மக்களுக்கு வலியுறுத்துவதற்காக, கற்பிப்பதற்காக, on the role of farmers and their contribution to the economy, விவசாயிகளின் பங்கு அதை பற்றி மக்களுக்கு உணர்த்துவதற்காகவும், their contribution to the economy, யாருடைய கான்ட்ரிபியூஷன், விவசாயிகளின் பங்கு, இந்திய பொருளாதாரத்திற்கு விவசாயிகளின் பங்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக, மக்களுக்கு கற்பிப்பதற்காக நாடு முழுவதிலும் பிரச்சாரங்கள் நடக்கும் எப்போவுமே வருஷ வருஷம். ஆனால் இன்றைக்கி விவசாயிகளே போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. Who was Chaudhary Charan Singh and what was his connection with farmers? இந்த சௌத்ரி சரண் சிங் யார், இவருக்கும் ஃபார்மர்ஸ்க்கும் என்ன தொடர்பு? இந்த ஃபார்மர்ஸ் டேன்ற ஒரு இந்த ஆர்டிக்கிள் இன்னைக்கு இந்த ஆர்டிக்கிளை வாசிக்கிறதுனால நம்ம ஃபார்மர்ஸுக்கு இவர் எந்த அளவுக்கு உதவி இருக்கிறாரு, இவருடைய அரசு காலத்தில் எந்த அளவுக்கு ஃபார்மர்ஸுக்கு பலன்களை கொடுத்துருந்துருக்காரு, எந்த அளவுக்கு சரண் சிங் ஆட்சியில் ஃபார்மர்ஸ் எந்த அளவுக்கு பயனடைஞ்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Chaudhary Charan Singh, who briefly served as Prime Minister between 79 and 1980, ஒரு வருஷத்துக்குள்ளே தான் பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்கிறாரு. ப்ரீஃப்லி சர்வ்டு, ரொம்பவும் குறுகிய காலத்தில், is widely regarded as one of the country's most famous peasant leaders. ரொம்பவும் விவசாயிகள் தலைவராக கருதப்பட்டவர்களில் இவர் ஒருத்தர், முக்கியமான ஒருத்தர். He was known for his pioneering work. Pioneering ஒர்க்னா முன்னோடியான வேலை. To promote the welfare of farmers, விவசாயிகளின் நலன்களை முன்னேற்றுவதற்கு வேலை செய்த, முக்கியமாக வேலை செய்த, முக்கியமாக தொண்டாற்றிய ஒரு தலைவர் இவர். And the agricultural sector, agriculture வேளாண்மை துறைக்கும் வேளாண் விவசாயிகளுக்கும் அவர்களுடைய நலனை பாதுகாக்கிறதுக்காக நிறைய திட்டங்களை கொண்டு வந்தவர் இந்த Charan Singh. Charan Singh was no stranger to the struggles faced by the Indian farmer. Indian farmers, இந்திய விவசாயிகள் சந்தித்த பிரச்சனைகளுக்கு இவர் ஒன்றும் புதுசு கிடையாது. ஏன்னா he was born into a middle class peasant family in Uttar Pradesh on December 23, 1902. 1902ல் டிசம்பரில் உத்தரப்பிரதேஷில் ஒரு விவசாய குடும்பத்தில், சாதாரண மிடில் கிளாஸ் விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். Greatly influenced by the teachings of Mahatma Gandhi, Mahatma காந்தியுடைய கொள்கைகளால் பாதிக்கப்பட்டு, தூண்டப்பட்டு, உந்தப்பட்டு, he took an active part in the fight for independence. Mahatma காந்தியை பின்பற்றி இவரும் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். ஆஃப்டர் that, அதற்கு பிறகு, his political career largely focused on socialism in rural India. அதுக்கு பிறகு இவருடைய அரசியல் வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்னா, ரூரல் இந்தியா, கிராமப்புற இந்தியாவுடைய சமூக நலத்தை பற்றியதாக இருந்தது. லார்ஜ்லி ஃபோக்கஸ்டு, அதில் தான் தன்னுடைய கவனத்தை செலுத்தினார். Charan Singh served twice as Chief Minister of India's biggest agrarian state. ரெண்டு முறை சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்காரு, முதலமைச்சராக இருந்திருக்காரு. India's biggest agrarian state, agrarian state அப்படின்னா மிகப்பெரிய வேளாண் மாநிலம் உத்தரப்பிரதேஷ். அதில் வந்து ரெண்டு தடவை சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்கிறாரு. Where he played a major role in shaping land reforms. நில சீர்திருத்த சட்டங்களில் வடிவமைக்கிறதுல இவர் மிகப்பெரிய பங்கு வகித்தார். He was behind several major farmer forward bills. விவசாயிகளுக்காக ஏற்படுத்தப்பட்ட சட்டங்களில் இவர் தான் நிறைய சட்டங்களுக்கு பின்னாடி இவர் தான் இருந்திருக்காரு. Including the land utilisation bill, நில பயன்பாடு சட்டம் 1939இல் இருந்ததும், debt redemption bill, கடன் மீட்பு சட்டம், இந்த ரெண்டு சட்டத்துக்கும் பேக்போனாக இருந்தவர் இவர் தான். அந்த ரெண்டு சட்டமும் உருவாகிறதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் Charan Singh. While serving as agriculture minister in 1952, 1952ல் விவசாய அமைச்சராக இருந்தபோது, he led UP in its efforts to abolish the zamindari system. He led UP, Uttar Pradesh zamindari சிஸ்டத்தை ஒழிக்கிறதற்கு முயற்சிகள் எடுத்தார். எடுப்பதற்கு இவர் முன்னோடியாக இருந்தார், இவர் தலைமை வகித்தார். இன்ஃபேக்ட், உண்மையிலேயே, he went on to draft the UP Zamindari and Land Reforms Bill himself. Zamindari திட்டத்தை ஒழிக்கிறதற்கும் லேண்ட் ரிஃபார்ம்ஸு நில சட்ட சீர்திருத்த சட்டங்கள் உருவாகிறதற்கும் அந்த சட்டத்தை எழுதுறதற்கு முக்கியமான காரணமாக இவர் தான் இருந்தார். டு டிராஃப்ட், அதை வரைந்தவரும் அந்த சட்டத்தை முதல்ல உருவாக்குனவர் இவர் தான். On 23 December 1978 he founded the Kisan Trust. வேளாண் ட்ரஸ்ட் ஒன்று ஆரம்பித்தார். ஏ நான் பொலிட்டிக்கல், அரசியல் அல்லாத, நான் ப்ராஃபிட் மேக்கிங் பாடி, ஆதாயம் இல்லாத, எனது லாப நோக்கம் இல்லாத ஒரு அமைப்பை ஆரம்பித்தார். With the aim of educating, அது என்ன எய்மில், என்ன குறிக்கோளில் ஆரம்பித்தார் அப்படின்னா, எஜுகேட்டிங் இந்தியன் ரூரல் மாசஸ், இந்திய விவசாய மக்களுக்கு உணர்த்துவதற்காக, கற்பிப்பதற்காக, அகெயின்ஸ்ட் இன்ஜஸ்டிஸ், இன்ஜஸ்டிஸ் அவர்களுக்கு எதிராக இழைக்கப்படும் அநீதிகளை தெரிந்து கொள்வதற்கும், and fostering solidarity among them. Fostering அப்படின்னா வளர்க்கிறது, சாலிடாரிட்டி அமங் தம் அப்படின்னா ஒரு விவசாயிகளுக்குள்ளேயே ஒரு குரூப்பு இன்னொரு குரூப்பை கஷ்டப்படும் போது மற்றவங்க அவங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி ஒரு பண்பையும் கொண்டுட்டு வர்றதுக்கு இந்த ஒரு கிசான் ட்ரஸ்ட்டை ஆரம்பித்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கிசான் ட்ரஸ்ட் மூலமாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உதவிகள் கிடைக்கும். Why is Kisan Divas different this year? ஏன் இந்த வருஷம் இது வித்தியாசமாக இருக்கிறது? This year Kisan Divas is being observed amidst farmers protest against the centre's. இந்த வருஷம் ஃபார்மருடைய போராட்டங்களுக்கு நடுவில் இந்த கிசான் திவஸ் வந்திருக்கு. கிசான் திவஸுங்கிறதே வந்து விவசாயிகளின் நன்மைகளை பாதுகாக்கிறதுக்காக, நன்மை செய்கிறதுக்காக தான் ஒரு தினமாக கொண்டாடப்படுது. ஆனால் இன்றைக்கி அவங்க கொடுமையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க போராட்டத்தில் ஒரு முடிவில்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. முடிவுக்கு வர முடியாமல், முடிவை தெரிஞ்சுக்கொள்ள முடியாமல் அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. Against the centre's three contentious, சர்ச்சைக்குரிய அக்ரிகல்ச்சரல் ரீஃபார்ம் லாஸ், விவசாய சீர்திருத்த சட்டங்களை எதிர்த்து இவங்க மத்திய அரசோட போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. Farmers believe the laws will promote private investment. அவங்க என்ன நம்புகிறாங்கன்னா, ப்ரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட், அக்ரிகல்ச்சர் செக்டாரில் ப்ரைவேட் தனிப்பட்டாருடைய முதலீடு வந்துடும். அந்த லாஸ்னால், அந்த சட்டங்கள் வந்தால் தனிப்பட்டவங்க உள்ளே வந்துடுவாங்க, தனியார் மயமாக்கப்பட்டுரும். Several also fear that deregulation will end up hurting small and poor farmers. சின்ன ஏழை விவசாயிகளையும் பாதிக்கும் அப்படின்றதையும் அந்த பயமும் எல்லாருக்கும் இருக்குது. By weakening the government's minimum support price system, MSP சிஸ்டத்தை பாதிக்கும் அப்படின்னு நினச்சி போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. Addressing a press conference last week, சென்ற வாரம் ஒரு செய்தியாளர்களிடம் பேசிய பொழுது ஃபார்மர் லீடர், விவசாயிகளின் தலைவர் Rakesh Tikait urged people to support farmers, மக்களை தூண்டினார். எதற்கு? விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு. பை not cooking, எப்படி ஆதரவு கொடுக்கணுமா? Not cooking lunch for a day on Kisan Divas. Kisan திவஸில் யாரும் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணாமல் ஃபார்மர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டாராம். On Monday farmers observed a day long relay hunger strike. ஒரு மிக நீண்ட உண்ணாவிரத போராட்டம் நடத்தினாங்க Monday at protest sites in Delhi. Delhi ஏரியாவில் தான் இப்போ வந்து போராட்டம் நடந்துகிட்ருக்கு அந்த ஏரியாவில், including at the Singhu border. Singhu பார்டர்லேயும் இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. Several farmers also reportedly visited Kisan Ghat. Kisan காட்டுங்கிறது the memorial of Charan Singh, Charan சிங்கோட நினைவில்லம். அங்கே எல்லாரும் போய் to pay their respects on the occasion, அவருக்கு மரியாதை செலுத்துறதற்காக சரண் சிங்கோட மெமோரியலுக்கு போயிட்டு வந்தாங்க. So Kisan Divas, what have leaders said to mark the occasion? இந்த தினத்திற்கு லீடர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொடுத்துருக்கு. Several leaders including Vice President Venkaiah Naidu took to social media to extend their wishes on National Farmers Day. எல்லாரும் விஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் விடிவு காலம் பிறக்குமா பிறக்காதா அப்படிங்கிறது தெரியலை. விவசாயிகளின் கோரிக்கைகள் நிறைவேறட்டும் என்று நாம் கோரிக்கை விடுப்போம். Thank you.